தயிர் வடை ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் உளுந்தை ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதை மிக்சி ஜாருக்கு ஊறினதுக்கப்புறமா தண்ணி சுத்தமாக இல்லாமல் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு அதை லேசாக சுற்றுறோம் மிக்சியில். அது லேசாக அரைப்பட்ட உடனே ஒரு துளி தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக தெளித்து திரும்ப அரைக்கிறோம். திரும்ப திறந்து திருப்பியும் லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறோம். இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் லேசாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்தீங்கன்னாக்கா கிரைண்டரில் எப்படி அரைச்சி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி வந்துடும். கண்டிப்பாக ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ஒன்றே முக்கால் மணி நேரமாவது அது ஊறணும். கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ஒரு மணி நேரம் ஊறினா போதும். மிக்சிங்கிறதுனால கொஞ்சம் கூட நேரம் ஊற வைக்கணும். மிளகு இதில் தட்டி போட்டுக்கிறோம் கொஞ்சம் இந்த மாவில். சீரகம் கொஞ்சம் தட்டி போட்டுக்கிறோம். இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பு நீங்கள் வந்து எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஜீரகம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் இஞ்சியும் நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு போட்டிருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா இதே மாதிரி இருக்கும். இப்படி வரணும். இப்படி வந்தால் தான் வடை எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும். இப்போ தயிர் வடைக்கு தேவையானதை முதல்ல தயிரை எப்படி தாளிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் துளி அளவுக்கு உப்பும் அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அது ஆறுனதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் தயிரை ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். இப்போ வடை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாழை இலை அல்லது உங்கள்கிட்ட ஒரு திக்கான பாலித்தீன் pepper இருக்குன்னா அந்த பாலித்தீன் பேப்பரில் அதை அப்படி இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு எடுங்க. எண்ணெயில் போட்டு எடுத்த உடனே வந்து அது தயிருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். சிலர் தண்ணியில் முக்கி தயிரில் போடுவாங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது எண்ணெயிலேருந்து நல்லா கொதிக்கிற சூடில் இருக்கிற வடையை அப்படியே தூக்கி நீங்கள் தயிருக்குள்ளே போட்டிங்கன்னா அது ஊறி அந்த தயிர் வடை டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செவந்த உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை உடனே தயிரில் போட்டுருங்க. நான் அளவாக தான் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு போடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தயிரை நிறையா எடுத்துக்கோங்க. இப்போ தயிரை ஊற்றி இதை ஒரு சின்ன பவுலில் ஒரு வடையை எடுத்து போட்டு அது முங்குற அளவுக்கு இந்த தயிரை நம்ம கொஞ்சம் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னாக்கா நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் அது மேலே மிக்சரோ இல்லை கார பூந்தியோ ஏதோ நீங்கள் தூ தூவி நீங்கள் சாப்பிட கொடுத்தீங்கன்னா ஹோட்டலில் செய்கிற வடையை விட இது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.